மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 6 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 6 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 6 + 18 24, 24 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். இப்போ ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த ராகு தசை அப்படிங்கிறது படிக்கிற காலகட்டங்களில் இப்போ ஏழரை சனி நடந்துட்டுருக்கு அப்படின்னாக்கா கடுமையான மனசளவில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. மனசில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். படிப்பில் ஒரு சில தடைகள் இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு வருட காலத்துக்கு இருக்கும். இந்த சனி அப்படிங்கிறது ஏழரை சனியாக இருந்து மூன்றாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சியான பிறகு ஓரளவுக்கு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ இரண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்து வக்கரமாக இருக்கக்கூடிய காலம் நல்ல காலம்னு சொல்லலாம், நல்ல நேரம்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இந்த டைமில் மனசில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். படிப்பு ரீதியாக ஒரு சில தடைகள் விலகும். படிப்பு முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். இந்த ராகு தசை முடிவு பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பை ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான், குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. மனசு தெளிவாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். 24 வயசுக்கு மேலே 40 வயது வரைக்கும் குருதசை. குருதசை நடக்கக்கூடிய நபர்கள், இது விரையாதிபதி தசை, மூன்றாம் அதிபதி தசை. ராசிக்கு 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. இப்போ வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய தடைகளாக இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வேலை கிடைச்சிருக்காது. வேலை கிடைச்சிருந்தாலும் அந்த வேலை வந்து உங்களுக்கு திருப்தியை கொடுத்துருக்காது. இப்போ திருப்தியை கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு சுய ஜாதகத்தில் குரு பகவான் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். குருவுடைய தசை அப்படிங்கிறது விரையாதிபதி தசை, மூணாம் அதிபதி தசை. இது வந்து அவயோக தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும். வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இந்த குரு பகவான் இருந்துச்சுனாக்கா மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருக்கும். படிப்பு ரீதியாகவோ மேல் படிப்பு படிக்கிறதுக்கு நிறைய தடையை பார்த்துருப்பீங்க. வேலைக்கு போகிற இடத்துல வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்திருப்பீங்க. வேலை கிடைச்சிருக்கும், சரியான ஊதியம் கிடைச்சிருக்காது. ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தா கூட நிறைய தடை தாமதங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இப்போ சுயத்தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இது அவயோக தசையாக இருந்தால் மட்டுமே. யோக தசையாக இருந்தால் பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனி நடக்குது இல்லையா, அந்த ஏழரை சனியில் எந்த தசை நடந்தாலும் சரி, முதல் சுற்று சனி அப்படிங்கிறது 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது சுமார் ஒரு 32 33 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் சுற்று சனி. 30 வயசோட முதல் சுற்று சனி முடியும். இருந்தாலும் 30ன்றது 32 வயசு வரைக்கும் ஒரு சில பேருக்கு இருக்கும் இல்லையா, அந்த முதல் சுற்று சனி வரைக்கும் நிறைய கடுமையான கெடுபலன்கள் உண்டு. அது வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, திருமணம் ரீதியாக, மனசு ரீதியாக நிறைய, அதாவது லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இதில் அதிகமாக இருந்திருக்கும். இது வந்து இந்த காலகட்டங்களை குறையுமானா தசாபுத்தி ரீதியாக ஏற்பட்ட பாதிப்புகள் தான்.
இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி பலன்களோ இல்லை ராகுகேது பயிற்சி பலன்களோ இல்லை குரு பயிற்சி பலன்களோ கிடையாது. இது வந்து ஆண்டு பலன்களோ கிடையாது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து தசாபுத்தி பாதிப்புகள் தான். தசாபுத்தியால் எந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்படுறீங்க இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னாக்கா, குரு தசை அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா கடுமையான கெடு பலன்கள் இந்த ஏழரை சனி காலத்தில். ஏழரை சனி முடிஞ்ச பிறகு கூட பரவாயில்ல, கெடு பலன்கள் இருக்காது. ஏழரை சனி காலத்தில் தான் வேலை பாதிப்புகளை நிறைய கொடுத்துருக்கும், பொருளாதார தடை கொடுத்துருக்கும், ஒரு சில பேர் கடன் பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது 40 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அவிட்ட நட்சத்திரத்தில் அப்படின்னாக்கா நிறைய உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க ஏழரை சனியில். இப்போ சனி வக்கரமாக இருக்குது ரெண்டாம் இடத்துல அப்படின்னாக்கா இந்த சனி வக்கர காலங்களில் ஓரளவுக்கு நீங்கள் முன்னேற்றத்தை பார்க்கலாம். மனசு ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த திருமணம் வந்து தடையாகவே இருக்குது அப்படின்னாக்கா இப்போ இதுக்கப்புறம் இந்த 2024 எண்டுக்குள்ள திருமண வாய்ப்புகள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிட நட்சத்திரத்தில் வந்து குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதெல்லாம் சிறப்பான காலம் சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாய்ப்புகள் உண்டு. இந்த செவ்வாயோட நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். ஏன்னா திருமணம் பண்ணக்கூடிய வயசு காலகட்டத்தில் இந்த குரு தசை அப்படிங்கிறது வரும். இந்த குரு தசை அப்படிங்கிறது ஒரே பலன்களை சொல்லலாம். ஒன்று கெடுபலன் செய்யும், இல்லைன்னா நல்ல பலன்கள் செய்யும், அவ்வளோதான். இதில் வந்து பெரிய கெடுபலன்கள் இல்லை. அவயோக தசையாக இருந்தாலும் பெரிய கெடுபலன்கள் இல்லை. இது நல்ல ஒரு இடத்துல இருந்துச்சுனாக்கா சிறப்பான திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் அமையும். திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஒரு சில பேருக்கு வந்து திருமணமாகி உடனே பிரிஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா மனக்கசப்புல நிறைய பேர் இருப்பாங்க. கணவன் மனைவியெல்லாம் பிரிஞ்சு வாழ்றதுக்கான சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தியிருக்கும். குரு பகவான் தசை வந்து முதல் 10 வருடம் ஒரு பலன்களும், பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் ஒரு பலன்களை கொடுக்கும். முதல் 10 வருடங்கள் கெடு பலன்கள் கொடுத்துச்சுனாக்கா பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் நல்ல பலன்கள். முதல் 10 வருடம் நல்ல பலன்கள் கொடுத்துச்சுனாக்கா பிறகு வரக்கூடிய 6 வருடங்கள் கெடு பலன்கள். இப்படி பிரித்து தான் இந்த குரு பகவான் தசை உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுன்னா மட்டுமே, சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா 16 வருடங்களும் நல்ல பலன்கள், அவயோகத்தில் இருந்துச்சுனாக்கா 16 வருடங்களும் கெடு பலன்கள். மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா இது மாதிரி பிரித்து தான் இந்த குரு பகவான் தசையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுலேயே ஒரு ஏழரை சனி வந்துச்சுனாக்கா அந்த ஏழரை சனியில் பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ திருமணம் ஆகியிருக்கும், பிரிஞ்சிருப்பீங்க, இல்லைனாக்கா டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுவீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் டைவர்ஸ் கிடைச்சிரும். இப்போ அடுத்த திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் கூடிய சீக்கிரமாக வந்துடும். இந்த 2024 இல்லைன்னா 25க்குள்ளே உங்களுக்கு திருமணம் முடியறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. ஏன்னா குருவுடைய நகர்வுகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. குரு பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருந்தாலும் அடுத்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆனாலும் உங்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கும். அதே சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்துல இருந்து வக்கரமாக இருந்து வக்கர நிவர்த்தியாகி, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் சிறப்பான காலம்னு சொல்லலாம். இப்போ பாவ கிரகங்கள் குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்துச்சுனாக்கா அந்த அளவுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. 40 வயசுக்கு மேலே 59 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் சொல்லவே தேவையில்லை. சனி தசையில் ஏழரை சனி கடுமையான கஷ்டம். நான் நெகட்டிவாகவே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. சனி தசையில் எப்பவுமே நான் நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஏன்னா நெகட்டிவ் பலன்கள் தான் நிறைய கொடுக்கும் இந்த சனி தசைங்கிறது.
அதுலேயும் ஏழரை சனி சொல்லவே தேவையில்லை. நிறைய உங்களுக்கு வேலை ரீதியான பாதிப்புகள், பொருளாதார ரீதியாக பாதிப்புகள், குடும்ப பிரச்சனை, அதில் அது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, சொல்ல முடியாத துயரங்களை இந்த காலகட்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு இன்னும் ஒரு வருட காலங்கள் தான் கெடுபலன்கள். அது பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சனி தசையில் ஓரளவுக்கு நீங்கள் மாற்றத்தை பார்க்கலாம். குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம், நல்ல ஒரு தொழில் ரீதியான ஏற்றத்தை பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் 2024 மட்டும் இல்லை, 25 வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான எதிர்காலம் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அமையும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன அழுத்தங்களை இந்த காலகட்டங்கள் கொடுத்துருக்கும், மனசார்ந்த பிரச்சனைகளை இந்த காலகட்டங்கள் கொடுத்துருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மாறும், இன்னும் ஒரு சில காலங்களில் மாறும். இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு மாறும், குரு பயிற்சிக்கு பிறகு இன்னும் நல்லாவே இருக்கும். சுய தொழிலில் ஒரு சில பேருக்கு கடன் பிரச்சனை, நிறைய கடன் 2018லேருந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. 2018 எப்போ ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிச்சதோ இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அப்பத்திலிருந்து கடன் பிரச்சனை, அப்பத்திலிருந்தே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலையில் பிரச்சனை, அது இல்லாத சுய தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிருக்கும், பெருசாக வளர்ச்சி இருக்காது, காசு வராது, பணம் வராது, கொடுத்த பணம் வாங்க முடியாது, வாங்கின பணம் கொடுக்க முடியாது, யாரையோ நம்பி கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் திருப்பி வந்திருக்காது, நிறைய கஷ்டங்கள் உண்டு. இந்த நேரங்களில் மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அதனால இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் மாறும். இது வந்து தசாபுத்தி பாதிப்புகள் தானே தவிர கோச்சார கிரகங்கள் வந்து பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை தரலை. 59 வயசுக்கு மேலே 76 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருந்தீங்கன்னாக்கா புதன் தசைங்கிறது பாகிஸ்தானாதிபதி தசை, 6ஆம் அதிபதி தசை. இந்த புதன் தசையில ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது 2018லேருந்து கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நோயை கொடுத்துருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து வழக்குகளை கொடுத்துருக்கும், ஒரு சில பேருக்கு எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்கும். நிறைய பிரச்சனைகளை சொல்ல முடியாத துயரங்களை அனுபவிச்சிருப்பீங்க இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா 6ஆம் அதிபதி தசை, 9ஆம் அதிபதி தசை, பாகிஸ்தானாதிபதி தசை. இந்த தசை யோக தசையாக இருந்தாலும் உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் நிறைய கெடுபலன்கள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு சூரியனோட போய் அசங்கமாயிருக்கும், வக்கரமாயிருக்கும், 6, 8, 12 மறைஞ்சிருந்துச்சுனாக்கா அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணுதுன்னு அர்த்தம். அந்த தசைகள் வந்து அந்த அளவுக்கு சிறப்புகளை தராது இந்த புதன் தசைங்கிறது. இது 6, 8, 12 மறையில, சூரியனோட போய் அசங்கமாகலை, வக்கரமாகலை அப்படின்னாக்கா சுப தொடர்பில் இருந்துச்சுன்னா மட்டுமே நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த நேரங்களில் உண்டு. எதிர்காலத்தை நல்லபடியாக அமைக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஏழரை சனி முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு மாற்றங்கள் அதிகமாகும். ஏழரை சனி முடியறதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருட காலங்களுக்கு இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் பொறுத்து தான் ஆகணும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், ராகு அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது. வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு 3ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 76 வயசுக்கு மேலே 83 வயசு வரைக்கும் கேது தசை. புதன் தசைக்கு என்ன பலன்களை சொன்னனோ அத்தனை பலன்களும் கேது தசைக்கே எடுத்துக்கொள்ளலாம். கோச்சார நிலவரப்படி கேது பகவான் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்குது, பாகிஸ்தானத்தில் இருக்குது. வீடு கொடுத்த கிரகம் புத பகவான். இந்த புதனுடைய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய அனுபவங்களை இந்த நேரங்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து நோய் நொடியை கொடுத்தாலும் அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வெளியே வந்துடுவீங்க. குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது, மனசு தெளிவாக இருக்கும் இந்த காலகட்டங்களில்.
உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டிலேருந்து சனியோட தொடர்புல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு வழிபடுறது நல்லது. அனுமன் கோயிலுக்கு போய்ட்டு வழிபட்டு வாங்க. உங்களுக்கு கேது தசையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த காலகட்டங்களில் விலகும். 83 வயசுக்கு மேலே சுக்கிர தசை, 83 வயசுக்கு மேலே சுக்கிர தசை நடக்குதுன்னா இந்த வயசில் சுக்கிர தசை வந்து என்ன பிரயோஜனம் நினைக்காதீங்க. உங்களுடைய வாரிசுகளுக்கு அந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இப்போ வேலை வாய்ப்பு தேடுறாங்களா, அந்த வேலை வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்க நினைக்கிறாங்களா, அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் இந்த காலகட்டங்களில். இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால அவங்களுக்கு ஏழரை சனி நடக்காமல் இருந்தால், அந்த ஏழரை சனியோட பாதிப்புகள் இல்லாமல் இருந்தால் மட்டுமே இந்த தசையுடைய நல்ல பலன்களை அவங்க அனுபவிக்க முடியும். சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது. நோய் நொடி பிரச்சனைகள் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இதுவரைக்கும் நிறைய நீங்கள் கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இதன் பிறகு வரக்கூடிய காலங்கள் தசாபுத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும். நன்றி.